Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்காக டெய்லியுமே ஒரு வீடியோ நம்ம சேனலில் ப்ரெக்னென்சி ரிலேட்டடாக வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மோ சூப்பரான மோட்டிவேஷ்னல் சக்ஸஸ்ஃபுல் ப்ரெக்னென்சி ஸ்டோரி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சிஸ்டர் ஒருத்தவங்க அவங்களுக்கு ரொம்ப வருஷம் கழித்து இயற்கையாக கன்சீவ் ஆனதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, ரொம்ப வருஷம் அவங்க குழந்தைக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அவங்களுக்கு உடம்புல சில பிரச்சனைகளும் இருந்திருக்கு. அதை சரி பண்ணி இன்றைக்கி அவங்க இயற்கையாக கன்சீவ் ஆகியிருக்காங்க. அதுலேயும் நம்ம சேனல் பார்த்து ஒரு ரெண்டே ரெண்டு டிப்ஸை ஃபாலோ பண்ணி அந்த டி அது வந்து பார்த்திங்கன்னா டிப்ஸுனே சொல்லவே முடியாது. நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஏன்னா நானே வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டேன் அவங்களோட அந்த கமெண்ட்டை பார்த்து. ஸோ நீங்களுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. அது வந்து நம்ம சிரத்தை எடுத்து ஃபாலோ பண்ணணுன்னோ இல்லை கஷ்டப்பட்டு ஃபாலோ பண்ணணுன்னோ அப்படின்ற அளவுக்கான ஒரு டிப்பே கிடையவே கிடையாது. அந்த மாதிரியான ரொம்ப ஈஸியான ஒரு ரெண்டு டிப்பு தான் நம்ம சிஸ்டர் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாமல் அவங்க வந்து இதை கண்டிப்பாக மற்ற சிஸ்டர்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ நீங்களும் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களுக்கு வந்து என்ன மாதிரியான விஷயங்களை வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறது, என்ன மாதிரியான விஷயங்களை முதல்ல ஸ்டார்ட் பண்ணுறது, எப்படி ஆரம்பிக்கிறது அப்படின்றது தெரியல அப்படின்னா இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும், ஒரு ஐடியாவும் கிடைக்கும். ஏன்னா நிறைய சிஸ்டர்ஸ் வந்து நம்மக்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க என்ன அப்படின்னா, அக்கா நீங்கள் இந்த மாதிரி போடுற வீடியோ பார்த்து தான் நான் ட்ரை பண்ணேன், எனக்கு வந்து சக்ஸஸ் ஆகிருச்சு அப்படின்னு சொல்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நீங்களும் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம சிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஹாய் சிஸ்டர், நான் உங்கள் சேனல் டூ மந்த்தாக ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சேனலை வந்து அவங்க டூ மந்த்தாக ஃபாலோ பண்ணுறாங்களா. எனக்கு மேரேஜ் ஆகி எயிட் இயர்ஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி, இன்ட்ரொடக்ஷனில் சொன்ன மாதிரி மேரேஜ் ஆகி ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, எட்டு வருஷம் ஆகியிருக்கு. எட்டு வருஷமாக அவங்களுக்கு வந்து குழந்தையை தள்ளி போய்கிட்டே இருந்திருக்கு, குழந்தை வந்து தங்கலை. அதுக்கப்புறமா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிசிஓடி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பிசிஓடி ப்ராப்ளமும் அவங்களுக்கு வந்து இருந்திருக்கு. ஸோ பிசிஓடினாலையா இல்லை வேறு ஏதோ ரீசனா என்னென்னு தெரியல. ஆனாலும் அவங்க வந்து தொடர்ந்து குழந்தைக்காக முயற்சி பண்ணிகிட்டே தான் இருந்திருக்காங்க. எட்டு வருஷமாக கிடைக்கல. அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு டேப்லெட் எடுத்தேன், ஆனால் லாஸ்ட் டூ மந்த்தாக டேப்லெட் எடுக்கலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்க வந்து பிசிஓடிக்கு டேப்லெட் எடுத்துகிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அப்படி இருந்தும் அவங்களால கன்சீவ் ஆக முடியல. அப்புறம் லாஸ்ட் டூ மந்த்ஸ் வந்து எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிட்டாங்க போல்.
அதுக்கப்புறமா நீங்கள் சொன்னதில் ரெண்டு விஷயம்தான் ஃபாலோ பண்ணேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் சொன்ன மாதிரி ரெண்டே ரெண்டு விஷயம்தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அது என்னென்னு நீங்களே பாருங்கள். ஒன் வந்து வாட்டர், ரெண்டாவது தேர்ட்டி மினிட்ஸ் ஒர்க் அவுட். இது ஃபாலோ பண்ணேன். இப்போ நான் தேர்ட்டி ஃபைவ் டேஸ் ப்ரெக்னென்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்களே பாருங்கள் எவ்வளோ ஆச்சரியமான விஷயம். அவங்க பெருசாக ஒரு ரெமடியோ இல்லை ஒரு டயட் டிப்ஸோ இல்லை எதுவுமே ஃபாலோ பண்ணல. மேபி நம்ம சேனல் டூ மந்த்ஸாக ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேபி அவங்க வந்து மற்ற விஷயம் வந்து பண்ணியிருக்கலாம். எப்படி சொல்கிறது, ஒரு அவுட் சைட் ஃபுட் எடுத்துக்காமல், ஜங்க் ஃபுட் எடுத்துக்காமல், கொஞ்சம் அந்த மாதிரி விஷயங்களில் கண்ட்ரோல்டாக, ஸோ அது எல்லாமே ஃபாலோ பண்ணது போக அவங்க மெயினாக செஞ்ச ரெண்டு விஷயம் வந்து இதுவாக இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ எல்லாருக்குமே கண்டிப்பாக தோணும், என்னடா அக்கா வந்து தண்ணியை போய் பெருசாக சொல்கிறாங்க, அவங்க வந்து அவங்களும் வந்து இதை வந்து ஒரு டிப்ஸாக வந்து நமக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்களே அப்படின்னு. ஆனால் இப்போ தான் ரீசெண்டாக ரீசெண்டாக மீன்ஸ் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நீங்கள் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் கொண்டு வரக்கூடிய ஒரு முக்கியமான லைஃப் ஸ்டைல் சேஞ்ச், அதே சமயத்தில் ரொம்ப சின்ன விஷயமா இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒரு லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் என்ன அப்படின்னா ட்ரிங்கிங் வாட்டர் அப்படின்னு நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஏன்னா வந்து கண்டிப்பாக அதுலேயுமே நான் அப்படி தான் சொல்லியிருந்தேன். ஏன்னா கண்டிப்பாக தோணும், என்னடா ஒரு தண்ணி குடிச்சு தண்ணி குடிக்கிறதுனால நம்ம வந்து எப்படி கன்சீவ் ஆகும் அப்படின்னு கண்டிப்பாக தோணும். ஆனால் அப்படி கிடையவே கிடையாது. உண்மையான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு வரைக்கும் நான் சொல்லுவேன், அடித்து சொல்லுவேன், நிறைய பேர் வந்து நம்மள பல பேர் வந்து ப்ராப்பராக வாட்டர் எடுத்துக்கிறதே கிடையாது. ஸோ தண்ணி வந்து எப்படி குடிக்கணும், எந்த டைமில் எப்படி எவ்வளோ என்ன மாதிரி எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு இதுவே இருக்குது. அதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணி அளவாக டெய்லி கரெக்டாக எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா அது மாதிரியான ஒரு சேஞ்சஸை வந்து வேறு எதுவுமே கொண்டு வராது. அதுதான் உண்மையான விஷயம். அதுலேயும் நீங்கள் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக இது ஒரு மிகப்பெரிய லைஃப் ஸ்டைல் சேஞ்சாக அமையும். இது இந்த வாட்டர் குடிக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஹார்மோன்ஸ் பேலன்ஸ் ஆகும், உங்களோட ஹோல் பாடியே வந்து ரெஃப்ரெஷ் ஆகும், உங்களோட பாடி ஹீட் குறையும், உங்களோட பாடி மெட்டபாலிசம் வந்து நல்லா அதிகரிக்கும். ஸோ இதனால வெயிட் லாஸ் ஆகாது, அதே சமயத்தில் வெயிட்டும் போடாது. நீங்கள் கரெக்டான வெயிட்டில் வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். உங்கள் உடம்புல இருக்கிற கழிவுகள் எல்லாமே டிடாக்ஸ் ஆகி வெளியில் போகும். நீங்கள் உங்கள் ஸ்கின், உங்கள் உங்களோட குடல் எல்லாமே வந்து நல்லா க்ளீன் ஆகி நீங்கள் வந்து நல்லா க்ளோயிங்காக இருக்கிறதுக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்படி நிறைய விஷயங்கள், நிறைய மாற்றத்தை வந்து இந்த நீங்கள் ப்ராப்பராக தண்ணி குடிக்கிறதுனால வந்து உங்களுக்கு வரும். ஸோ நீங்கள் இதை வந்து சாதாரணமாக நினைக்காதீங்க. இதை பற்றி நம்ம இன்னும் டீட்டெயில்டாக போட்ட வீடியோ வந்து நீங்கள் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை அப்படின்னா அந்த வீடியோட லிங்க்கை வந்து நான் எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நீங்கள் நிச்சயமாக செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் புரியும். அதுக்கப்புறமா நம்ம சிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ நான் தேர்ட்டி ஃபைவ் டேஸ் ப்ரெக்னென்ட், நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், சொல்ல வார்த்தையே இல்லை, அவ்வளோ ஹாப்பி. இதை மாதிரி பேபிக்கு பிளான் பண்ணுற எல்லாருக்கும் பேபி கன்ஃபார்ம் ஆகும், காட் கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன், எனக்கு நல்லபடியாக பேபி பிறக்க எல்லோரும் விஷ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
Thank you படித்ததில் பிடித்தது சேனல், என்னோடய கமெண்ட்டை வீடியோ போடுங்க சிஸ்டர் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வீடியோ போட்டாச்சு. அண்ட் நம்ம சிஸ்டருக்கு இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே நான் வாழ்த்துக்கள் சொல்லிவிட்டு நல்லபடியாக ஆயுள் ஆரோக்கியத்தோட நல்லபடியாக நீண்ட ஆயுசோட குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்காக நம்ம இறைவனை வேண்டிப்போம். அடுத்து நம்ம சிஸ்டர் சொன்ன முக்கியமான ஒரு டிப் பாருங்கள், தேர்ட்டி மினிட்ஸ் ஒர்க் அவுட். அதாவது டெய்லி ஒரு half an hour work out. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஸ்டார்டிங்லேருந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டிப்பு தான் வந்து இந்த ஒர்க் அவுட். ஒர்க் அவுட் அப்படின்ன உடனேயே நிறைய பேர் என்ன நினச்சிருவோன்னா, ஐயோ ஜிம் போய் ஒர்க் அவுட் பண்ணணும் போல், நிறைய எக்ஸசைஸ்லாம் பண்ணணும் போல் அப்படின்னு நினைப்போம். கண்டிப்பாக அவ்வளோ தேவையே இல்லை. இப்போ நம்ம சிஸ்டர் வந்து ஒர்க் அவுட்டுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ஆனால் என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணலை. பட் ஆக்டிவாக இருக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கு வந்து நான் சொல்லியிருந்தேன், வெறும் வாக்கிங் பண்ணாலே எயிட்டி பர்சன்ட் நீங்கள் வந்து கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்பை வந்து நீங்கள் அதிகரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அந்தளவுக்கு நீங்கள் டெய்லி வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட்லேருந்து ஒரு டென் தௌசண்ட் ஸ்டெப்ஸ் நீங்கள் வாக்கிங் நடந்தாலே போதும். நீங்கள் பெருசாக ஒர்க் அவுட்டுன்னொடனே பெரிய விஷயமா நினைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அதே மாதிரி எக்ஸசைஸ் தான் பண்ணணுங்கிறதும் இல்லை. உங்களுக்கு வந்து யோகா பண்ணுற பழக்கம் இருக்குது அப்படின்னா நீங்கள் டெய்லி ஒரு ஹாஃப் அன் ஹவர் யோகா பண்ணலாம். இல்லை ஸ்குவாட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது ஸ்குவாட் அப்படின்னு. ஸோ அதை நீங்கள் யூடியூப்பில் பார்த்தா கூட அந்த வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். இல்லை சின்ன சின்ன ஸ்ட்ரெச்சஸ் பண்ணுறது, இந்த மாதிரி சிம்பிளான விஷயங்கள் ஆனால் ஆக்டிவாக உங்கள் பாடி வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இது வந்து டெய்லி ஒரு ஹாஃப் அன் ஹவர் நீங்கள் பண்ணாலே போதும். அது நிறைய ஃபெர்டிலிட்டி யோகா போஸும் போஸும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்து நம்ம சொல்லியிருக்கோம். அதாவது பிஃபோர் ஓவுலேஷன் என்ன மாதிரியான போசஸ் வந்து நீங்கள் பண்ணணும், ஆஃப்டர் ஓவுலேஷன் என்ன போசஸ் பண்ணணும், என்ன போசஸ் பண்ணால் உங்களுக்கு வந்து எண்டோமெட்ரியம் நல்லா வளரும், அதாவது ஓவுலேட் ஆகும், எக் க்ரோத் ஆகும், இம்ப்ளான்டேஷன் நல்லா நடக்கும், இப்படி சொல்லிட்டு நிறைய போசஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் அந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணலாம். மொத்தத்தில் நீங்கள் வந்து உங்களை ஆக்டிவாக வச்சுக்கிறது தான் இங்கே முக்கியமே தவிர என்ன நீங்கள் பண்ணுறீங்க அப்படிங்கிறது இல்லை. உங்களுக்கு எது ஈஸி, அதே சமயத்தில் உங்களுக்கு எது வந்து ரெகுலராக பண்ண முடியும் அப்படிங்கிறத முழு யோசிச்சு அதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கும் வந்து பிசிஓடி ப்ராப்ளம் இல்லை வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, அதனால குழந்தை தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படின்னா நம்ம சிஸ்டர் சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களாலேயும் இதே மாதிரி இயற்கையாக கருத்தரிக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. அப்போ தான் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, bye, thank you.